நாங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் வந்து இங்கே மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம் இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே உடல்நிலை சரியில்லை அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர் அவங்களால சரியாக பேச முடியல ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம் காரோட பின்னு இருக்கையில் வச்சுருந்தோம் அவங்க திடீர்னு மடப்புறம் காளியம்மனை நான் பார்த்தப்பறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க அதனால ஸ்கேன் எடுக்காம நச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம் வந்தா இங்க டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டு அவர் நின்றுட்டு இருந்தாரு இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான் அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நீங்க வரேன் வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டி அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம் அப்ப வந்து எடுத்துகிட்டு வந்து தந்தார் அப்படியே நாங்கள் கிளம்பிட்டேன் கொஞ்சம் தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன் அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கடந்தது அதில் பார்த்தா நகையெல்லாம் இல்லை திரும்ப அப்படியே யூ டர்ன் எடுத்து டெம்பிளில் வந்து நாங்கள் ஹெச்ஆர்எம்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அவங்க சொன்னாங்க அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அப்புறம் அங்கேருந்து இங்கே திருப்போனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல இன்ஸ்பெக்டர் வருவாரு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிருக்காங்க அந்த பையன் அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க கூப்பிட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம் எச்ஆர்எம்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் நாங்க திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் ஆனா அதுக்குரிய சிஎஸ்ஆர் உங்களுக்கு இன்னும் தரல எஃப்ஐஆர் போட்டுக்காங்களான்ற தகவலும் தெரியல ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம் அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாமல் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்ஸ்பெக்டர் சார் வரட்டும்ன்றது நகை எத்தனை பவுன் இருக்கும் நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார் பத்து பவுனில் வந்து செயின் விலையில் மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா ஆமா கண்டிப்பா சரி அவர் தான் எடுத்துட்டு போனார் ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்ப அவர் நிறைய முன்னுக்கு பின்ன மரணம் பதில் சொன்னாரு எங்கிட்ட ஐநூறுரூபா கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணார் வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறுரூவா கொடுங்க நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார் நான் நூறுரூபா தான் கொடுத்தேன் இமீடியட்டாக அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமாக எனக்கு அந்த மேடம் ஐநூறுரூவா கொடுத்தாங்க உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து கொடுத்தார் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்